என்னது, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் 20,000 ரூபாவா? ஒரு எலுமிச்சம்பழத்தை பக்தர்கள் ரூபாய் 20,000 கொடுத்து பக்தி பரவசத்துடன் வாங்கி சென்றனர். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் தான் கோவிலில் நடந்த ஏலத்தில் பங்கெடுத்து 20,000 ரூபாய் கொடுத்து வாங்கி சென்ற மொடக்குறிச்சி சேர்ந்த பக்தர் SR Ravi. Erode மாவட்டம் சிவகிரியை அடுத்த விளக்கேத்தி அருகே பழந்தின்னி கருப்பண்ண ஈஸ்வரன் கோவில் உள்ளது. மகா சிவராத்திரி பூஜைகள் என்றால் இங்கு பக்தர்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து சாமி தரிசனத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழாவிற்கான பூஜைகள் வெகு விமர்சையுடன் துவங்கி நடைபெற்றது. இன்று மாலை மறு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதற்காக சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் திரண்டு வந்திருந்தனர். இறுதியாக பூஜையில் சாமியின் பாதத்தில் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் ஏலம் விடப்பட்டது. 2000 என்று ஆரம்பித்த ஏலம் பிறகு ஒவ்வொருவராக போட்டி போட்டு விலையை உயர்த்தி கொண்டே போனார்கள். மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த ஏலத்தை கண்டு களித்துக் கொண்டிருந்தனர். 2000-இல் ஆரம்பித்த ஏலம் கடைசியாக 20,000 ரூபாய்க்கு ஏலம் போனது. SR என்ற மொடக்குறிச்சியை சேர்ந்த பக்தர் தான் இந்த பழத்தை ஏலத்தில் வாங்கி சென்றார். இந்த எலுமிச்சையை வீட்டில் வைத்து பூஜை செய்தால் பல நன்மைகள் வந்து சேரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். இப்படித்தான் மகா சிவராத்திரி விழாவில் ஒரு எலுமிச்சை 20,000 ரூபாய்க்கு சுவாமியின் பூஜையில் வைக்கப்பட்டிருந்த வெள்ளி காசினை ஈரோடு மாவட்டம் போயங்காட்டு வலசு பகுதியைச் சேர்ந்த சரவணன் தேவி என்ற பின் பக்தர் 15,300 ரூபாய்க்கும், வெள்ளி மோதிரத்தை நெக்கரைக்காட்டு புதூர் பகுதியைச் சேர்ந்த சுவாமிநாதன் என்பவர் 14,100 ரூபாய்க்கு பக்தி பரவசத்துடன் ஏலம் எடுத்தனர்.
இங்கே ரெண்டு இருக்குங்க.
வாங்க.
கேட்குறேன் தங்கமணி.
10,100, 10,100, 10,100,
11,100, 11,100, 11,100,
11,100, 11,100, 12,000,
12,000, 12,100,
12,000, 12,100,
12,300,
12,300, 13,000,
13,000, 13,
13,050,
15,000,
15,000.
15,000,
சாமி பாதத்தில் வைக்கப்பட்ட எலுமிச்சை கனி 15,000,
போனோடனே அதுக்கு தான் ஃபுட்டேஜ் எடுத்துட்டு இருக்கேன். வேறு வழி இல்லை, இங்கிருந்து திருப்பி அங்கே கூட்டிகிட்டு போகணும்.
20,000, ரெண்டு தரம் 20,000, ரெண்டு தரம் 20,000, ரெண்டு தரம் 20,000,
20,000.
20,000.
விட்டுலாங்களா?
விட்டுலாங்களா?
3 தரம்
3 தரம் 20,000. சாமி பாதத்தில் வைக்கப்பட்ட எலுமிச்சங்க ஏலம் கூறு தொகையை அடுத்த வருடம் இதே மகா சிவராத்திரி விழாவன்று
10,000, 12,000,
10,000, 12,000, 12,000,
13,000,
13,000, 14,000.
14,000,
சாமி நெற்றியில வைக்கப்பட்ட வெள்ளிக்காசு 14,000, 14,100,
14,100, 14,100, 15,000,
14,000, 15,100, 15,100. சாமி நெற்றியில வைக்கப்பட்ட
15,100.
15,100, 15,100.
ஒரு தரம் 15,100,
நூறு, ரெண்டு தரம் 15,100, ரெண்டு தரம் 100,
ஒரு தரம் 15,100,
ஒரு தரம் 15,100, ரெண்டாம் தரம்
ரெண்டாம் தரம் 15,100.
100, ரெண்டு தரம் 15,100, ரெண்டு தரம் 17 ஏலம் கூறும் தொகையை அடுத்த வருடம் இதே மகா சிவராத்திரி திருவிழா என்று பெருவிழா என்று போது அந்த எடுக்கும் பொருளை தங்களது வீட்டில் பூஜை அறையிலோ ஈரோடு பத்திரப்படுத்தி ஸ்ரீ குளத்தடி கருப்பசாமியுடைய அருள் பெறுமாறு உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
வெள்ளி காசு 15,100. 300 15,300. 15,300 ஒரு தரம். 15,000. சாமி கையில் அணியப்பட்ட வெள்ளி மோதிரம் 10,500. 10,500. 10,500. 16,000. 16,100 ஒரு தரம். 16,100.